புடவைய கிழிச்சு, ஜாக்கெட்டை கிழிச்சு, மார்பகங்களை நசுக்கி இதெல்லாம் யாரு பண்றாங்கன்னா காவல்துறை. ஆண் காவலர்களும் சேர்ந்து அந்த பெண்களை அங்கிருந்து மானபங்கப்படுத்தி பேருந்துகள்ல வந்து ஏத்தி இருக்கிறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
2 பெண் தோழர்கள் வந்து ஆண்களால கடத்தி செல்லப்பட்டு சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்துல வச்சு இரவு முழுக்க வந்துட்டு அடிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த பெண்களை நீங்க போய் பாருங்கங்க, முக்காவாசி பேர் ஒற்றை பெண்களா தான் இருப்பாங்க. அடிப்படை தொழிலாளர்களுடைய பணியை வந்து நிரந்தரமாக்குறதுல என்ன கஜானால இல்லையா? ஆக அரசு என்ன பண்ணுது தெரியுமில, பெரிய ஓட்டையை விட்டுட்டு சின்ன ஓட்டையை பார்த்து இது ஓட்டா இது ஓட்டைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
போராட்டத்தினுடைய தொடர்ச்சி அப்படின்னு பார்த்தா சென்னையில வந்துட்டு மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட 5, 6, 7 மண்டலங்களை சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைஞ்சு 2000ல இருந்து 3000 நபர்களுக்கு மேல ஒன்றிணைஞ்சு ராம்கி மாதிரியான தனியார் நிறுவனங்கள்ல அது வேலை பார்க்கறதுக்கு நாங்க தயார் இல்லை, அரசு எங்களோட வேலையை வந்துட்டு உறுதிப்படுத்தணும் அப்படின்ற நியாயமான கோரிக்கைக்காக மக்கள் வந்து தொடர்ந்து தங்களுடைய போராட்டங்களை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தாங்க. கடந்த 13 நாட்களா நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அமைதியா நடந்த போராட்டத்துல யாரோ தேன்மொழின்ற நபர் மூலமா நீதிமன்றத்தின் வழக்கு பதியப்பட்டு அந்த வழக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு ஒரே நாளில் தீர்ப்புகள் வழங்கப்பட்டு உத்தரவுகள் பெறப்பட்டு அந்த உத்தரவு அதே இரவு 13ஆம் தேதி வரப்பட்ட உத்தரவு 13ஆம் தேதி இரவு 12 மணிக்கே வந்து இங்க வந்து அமல்படுத்தப்படுது. அங்க சென்னையில வந்துட்டு 12 மணிக்கு வந்துட்டு இருக்கிற பெண்களோட புடவைய கிழிச்சு அவங்களோட ஜாக்கெட்டை கிழிச்சு மார்பகங்களை நசுக்கி இதெல்லாம் யார் பண்றாங்கன்னா காவல்துறை. யார் கட்டுப்பாட்டுல இருக்கு காவல்துறை? ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்ப இதையெல்லாம் இந்த அடக்குமுறைகள் எல்லாத்துக்கும் யார் பொறுப்பேத்துக்கிறது அப்படின்னு பார்த்தா தமிழக முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பேத்துக்கணும். அவங்களுடைய அத்தனை அடக்குமுறைகளும் செலுத்தி ஆண் காவலர்கள் முழுக்க முழுக்க உளவு பிரிவும் ஆண் காவலர்களும் சேர்ந்து அந்த பெண்களை அங்கிருந்து மானபங்கப்படுத்தி பேருந்துகள்ல வந்து ஏத்தி இருக்கிறாங்க. ஏத்துனவங்களை வந்துட்டு எங்க இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்துட்டு யாருக்குமே தெரியப்படுத்தவே கிடையாது. அதுல முக்கியமா வந்து 2 தோழர்கள், நீங்க எல்லாத்துக்குமே பார்த்திருப்பீங்க, 2 பெண் தோழர்கள் வந்து கடத்தி செல்லப்பட்டு ஆண்களால கடத்தி செல்லப்பட்டு சிந்தாதிரிப்பேட்டை காவல் நிலையத்துல வச்சு இரவு முழுக்க வந்துட்டு அடிக்கப்பட்டிருக்கிறாங்க. பயங்கரமா வந்து அடிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஓமந்தூர் ஜிஹெச்ல வந்துட்டு உள்நோயாளியா இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேத்துக்கிறது? அப்ப எங்களுடைய கோரிக்கைகளுக்காக நாங்க தெருவுக்கு வரக்கூடாதா? எங்களுடைய கோரிக்கைகளுக்காக நாங்க போராடக்கூடாதா? உங்களுக்கு வந்துட்டு நடிகர்களை பாக்குறதுக்கு வந்து டைம் இருக்குது, ரஜினிகாந்தோட கூலி படத்தை பார்த்து ரிவ்யூ சொல்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு. அப்ப எங்களை மாதிரி உங்களெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நீங்க எல்லாம் வந்தா எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்க அப்படின்ற அடிப்படையில உங்களை கூட்டம் வந்து உட்கார வச்சிருக்கோமே, நாங்கெல்லாம் என்ன தெருவோடு ஏந்திட்டு போறதா? தலித் மக்கள்லாம் வந்துட்டு இதுல வந்து இருக்கக்கூடாதுன்னு தலித் தலைவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அரசு வந்து பணி நிரந்தரம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாலே இங்க வந்து மற்ற சாதியினரும் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக இங்க வந்துட்டு கணவன் இல்லாத தாய்மார்கள் வந்து நிறைய இங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்துக்கு அவங்க எங்க போவாங்க? ஒரு 20 வருஷமா 10 வருஷமா ஒரு தொழிலை செஞ்சுட்டு திடீர்னு வேற தொழிலுக்கு போ அப்படின்னு சொல்றது என்ன ஒரு அர்த்தம்? அப்ப அவங்களுக்கு வேற ஏதாவது மாற்று வந்து கொடுக்கறதுக்கு இந்த அரசோ இங்க பேசக்கூடிய தலைவர்களோ வந்து தயாரா இருக்கிறீங்களா? அவங்களை எந்த மாதிரி அரசு பணியில நீங்க கொண்டு வர்றதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க? ராம்கி மாதிரியான தனியார் நிறுவனங்களோட இவங்க வேலை பார்க்கறதுக்கு தயாரா இல்ல. அது வந்து ரொம்ப ரொம்ப நியாயமான கோரிக்கை. அரசு அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு அரசுன்றது அரசு பணி கொடுக்கறதுக்காகத்தான். தனியார் மயத்தை ஊக்குவிக்கிறதுக்கு எதுக்குங்க அரசாங்கம்? தனியார்கிட்ட வந்துட்டு தொழிலாளர்களுடைய நலன் பாதுகாக்கப்படும் சொல்றதுக்கு எதுக்காக அரசாங்கம்?
திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நிரந்தரப்படுத்துறது வந்து ஒரு சமூக நீதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை எப்படி?
அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். அவங்கள்ட்ட இதுக்கு மாற்று திட்டம் வேற ஏதாவது இருக்குதா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியா வந்து தலித் மக்கள் இதுக்குள்ள வந்துட்டு நிக்கிறதுக்கான இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்றத வச்சுதான் இவங்க சொல்றாங்க. அரசு பணியா இதை நீங்க மாத்தும் போது இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம்ன்றது அதிகமா இருக்கு. எந்த இளைஞர்களுக்கும் வேலை கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு இதுல வந்துட்டு கொரியர் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது சாப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏன் இளைஞர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்கு போதிய வந்து வருமானம் அப்படின்றது கிடையாது. அந்த அடிப்படையில தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க இந்த பணியை வந்து அரசு பணியை ஆக்கும் போது கட்டாயமா மற்ற சாதியினரும் உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது
Madurai யை பொறுத்த மட்டும் தூய்மை பணியாளர்கள் வந்து ஒண்ணு மாநகராட்சியில நிரந்தரமா கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அப்புறம் மாநகராட்சியோட தினக்கூலிகளாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்து Madurai யில ஏதோ அவர்லேண்ட் என்ற தனியாரோட அந்த ஒப்பந்ததாரரோட நிறுவனத்துல அநேகம் பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எந்த அடிப்படையில இவங்க இன்னைக்கு இவ்வளவு ஆணித்தரமா இருக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ஏதோ இதா வந்து இல்லைங்க. ஸ்டாலின் 4.5 வருஷத்துக்கு முன்னாடி திமுக கட்சி அரசு ஏற்பதற்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தாரு. தேர்தல் வாக்குறுதி. தெரு தெருவாக போய் மேடை மேடையாக போய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா நிரந்தர தற்காலிக பணியாளர்களும் நிரந்தரமாக்கப்படுவார்கள், டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் சொன்னாரா இல்லையா? இன்னைக்கு இந்த பெண்களை நீங்க போய் பாருங்கங்க, முக்காவாசி பேர் ஒற்றை பெண்களா தான் இருப்பாங்க. என்னன்னா அவங்க கணவர்கள்லாம் சம்பாதிச்சு டாஸ்மாக் குடிச்சு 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 செத்து போயிருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற சில பெண்கள் மஞ்சக்கயிறோட இருக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட போய் கேளுங்க, அவங்களோட கணவர்மார்கள் குடிப்பழக்கம் இல்லாம டாஸ்மாக்கு போகாம இருக்கிறாங்களான்னு கேட்டு பாருங்க. ஆக இந்த கணவர்கள் இல்லாமலும் கணவர்கள் இருந்தாலும் அவர்கள் குடும்ப ரீதியாக எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் அவர்கள் சம்பாத்தியம் முழுமதியும் டாஸ்மாக்கு கொடுத்து விட்டு பேரளவுக்கு வீட்டுல இருக்கிறவங்கப்ப இந்த ஒற்றை பெண்கள், இங்குள்ள பெண்கள் அனைவருக்குமே ஒரே வாழ்வாதாரம் அவங்க பணி செய்யற அந்த வருமானம் தான். இந்த வருமானத்துல இன்னைக்கு 23,000 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்துல தனியார் மயமாக்கி 15,000 கொடுத்தா எந்த பணியாளர் ஏத்துக்குவாங்க?
அதே போல நிரந்தரமா ஆக்கிட்டா சமூக நீதி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
யோசித்து பாருங்க. அது வந்து சில திருமா போன்ற தலைவர்களே அப்படி சொல்றாங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா ஒண்ணு, இந்த பணி குப்பையாலேயே இவங்களை வைக்கிறாங்கிறது நல்ல கருத்து தான். இந்த மக்கள்லாம் குப்பையை அள்ளிக்கிட்டு இருக்கணும். நாங்க இந்த போராட்டத்தை ஆதரிக்க யாருமே நாங்க எந்த அமைப்புகளும் விரும்பல. ஆனால் அந்த அடிப்படையை அடைய வேண்டும் என்றால் அவர்கள் தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற பணி நிரந்தரமாக்கப்படணும். இந்த பணி நிரந்தரமாக்கப்பட்ட அரசு பணி ஆயிடுச்சுன்னா நாளைக்கு இவங்க எல்லாம் ஓய்வு பெற்றுவாங்க. இவங்க எல்லாருமே இப்ப வயசானவங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க இந்த வருமானத்தை வச்சு உங்க பிள்ளைகளை இப்ப படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஓரளவு ஒரு நல்ல சம்பளம் 20,000 கிட்ட வர்றதுனால குழந்தைகள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பிள்ளைய படிச்சு நல்லதொரு வேலைக்கு வந்துக்குவாங்க. இப்ப இவங்க ஓய்வு பெற்ற உடனே அடுத்து இது அரசு பணியாக இருந்தால் சாதி பார்க்காமல், இன்னைக்கு நான் வேணா எழுதி தரேன், மகளிர் ஆணையம் சார்பா எழுதி கொடுக்குறேன், இந்த பணி அரசு பணி ஆக்கப்பட்டு விட்டால் நாளைக்கு துப்புரவு தொழிலில் இந்த குறிப்பிட்ட சாதி தான், தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இருக்காங்கிற நிலைமை நிச்சயம் மாறி எல்லாருமே பிற்படுத்தப்பட்ட எல்லாருமே வேலையில்லா திண்டாட்டத்தை முன்னிட்டு உள்ள வந்துருவாங்க. ஆக ஒரு அரசு நல்லரசாக இருக்க வேண்டும் என்றால் இருக்கின்ற அந்த தற்காலிக பணியாளர்களை அந்தந்த துறையில நிரந்தரமாக்குங்க. கொரோனா காலத்துல எவ்வளவு வாக்குறுதி கொடுத்து நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா 6 மாசத்துல மறு தேர்தல். அங்க பார்த்தா ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, இவங்க போராட்டம் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், பெரிய பெரிய இலாக்கால கூட நீங்க இப்ப அந்த அரசு பணி நிரந்தரங்கிறத கொண்டு வர தாமதமாகலாம். ஆனா இவங்க இதை கொண்டுட்டு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அடிப்படை.
அடிப்படை தொழிலாளர்களுடைய பணியை வந்து நிரந்தரமாக்குறதுல என்ன கஜானால இல்லையா? என்ன நான் கேட்கிறேன், நீங்க சொன்ன மாதிரி இந்த Madurai மாநகராட்சியில 200 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் எல்லாம் சரி பண்ணி அந்த வருமானம் எல்லாம் நேரடியாக Madurai மாநகராட்சிக்கு வருமானமா வந்தால் இவர்கள் பணி நிரந்தரமாக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆக அரசு என்ன பண்ணுது தெரியுமில, பெரிய ஓட்டையை விட்டுட்டு சின்ன ஓட்டையை பார்த்து இது ஓட்டா இது ஓட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அது தவறான அணுகுமுறை. எனவே தமிழ்நாடு அரசு இவர்களது கோரிக்கையை ஏற்று முதல் கட்டமாக இந்த தற்காலிக பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவதில் முதல் கட்டமாக போராடுகின்ற அனைத்து துப்புரவு தொழிலாளர்களையும் தமிழக அளவில் அரசு ஊழியர்களாக நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பதை மகளிர் ஆணையம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.